Hello friends, இப்போ நம்ம போட்டிருக்கிற வீடியோ எதுக்குன்னா டிவிகே விஜய் அண்ணாவுடைய கட்சியை பற்றி தான். விஜய் அண்ணா வந்து தமிழ் சினிமாவில் எப்படி தவிர்க்க முடியாத நடிகராக இருக்காங்களோ அதே மாதிரி அரசியல்லையும் தவிர்க்க முடியாத அரசியல்வாதியாக இருப்பாங்க அப்படிங்கிறது அதிகமான மக்களுடைய கருத்தாக இன்றைக்கி மாறி இருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, சரியான அரசியலை மக்கள் பார்க்க முடியாமல் போன சூழ்நிலையால் தான். விஜய் அண்ணா வந்தால் மக்களுக்கு நல்லது நடக்கும், நிச்சயமாக மக்கள் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக விஜய் அண்ணாவால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற கட்சி தான் டிவிகே, தமிழக வெற்றி கழகம். இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட உடனேயே மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம்னா, ஒரு பெரிய அரசியல்வாதிகள் எந்த அளவுக்கு கூட்டம் கூடுமோ அதை விட அதிகமாக விஜய் அண்ணாவுடைய முதல் மாநாட்டில் கூடின கூட்டத்தை நம்ம பார்த்தோம். ஒரு அரசியல் கட்சியை நம்ம ஏன் இந்த அளவுக்கு பேசுகிறோம் அப்படின்னா, மக்களுக்கு எது நல்லது நடக்குமோ, மக்கள் எந்த அளவுக்கு நல்லவங்களாக இருக்கணுமோ அதை தீர்மானிக்கிறது நல்ல அரசியல்வாதிகள் தான். அப்படி ஒரு அரசியல்வாதிகள் இல்லாமல் போன காரணத்தினால தான் இன்றைக்கி நம்ம வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். டிகிரி வச்சுருக்கிறேன், ஆனால் நான் போகிற வேலை 10,000 15,000 அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நமக்கு சரியான அரசியல்வாதிகள் கிடைக்கல. அப்படி ஒரு அரசியல்வாதிகள் நமக்கு கிடைச்சிருந்தா நிச்சயமாக நம்ம வந்து நல்ல ஒரு எதிர்காலத்தில், நல்ல ஒரு சம்பளத்தில், நல்ல ஒரு வேலை வாய்ப்பில் இருந்திருப்போம். கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், கல்வி கூடத்தை முடித்த மாணவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே என்ன ஒரு சூழ்நிலை சுச்சுவேஷன் வருதுன்னா, நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காது அப்படிங்கிறத சாமானிய மனிதர்கள் முடிவு செஞ்சிடுறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம என்ன தான் டிகிரி வச்சுருந்தாலும், என்ன தான் மார்க் வச்சுருந்தாலும், நமக்கு பணம் கொடுத்தா தான் கவர்மெண்ட் வேலை, நீ 5 லட்ச ரூபா கொடுத்தீன்னா உனக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு சொல்கிற சுச்சுவேஷனுக்கு எல்லாமே மாற்றப்பட்டு இருக்குது. லஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எந்த இடத்துலையுமே இல்லாமல் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நல்ல அரசியல் மாற்றம் வந்துச்சுன்னா மக்கள் அனைவருமே ஆதரிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு விஜய் அண்ணா இன்னைக்கு பெரிய ஒரு உதாரணமாக இருக்கிறாங்க. சீமானனையும் பற்றி சொல்லணும். சீமானனுடைய அரசியல் களம் வரும் பொழுது இவர் நமக்கான தலைவர் அப்படின்னு சொன்ன மக்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட நாளில் அப்படியே விஜய் அண்ணா உள்ளாக்க வந்ததோட மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம், மிகப்பெரிய ஒரு அரசியல் யுக்திகளை ஒவ்வொரு கட்சிகளும் வகுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா விஜய் அப்படிங்கிறது சாதாரணமான வார்த்தை கிடையாது. அது ஒரு தொண்டர்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்கியம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு மாறி இருக்கு. ஸோ உங்களுக்கு யாராக இருந்தாலுமே அரசியல் களத்தில் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அரசியல் களத்தில் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை யார் கொண்டு வரணும்னு நினச்சாலுமே நம்ம ஆதரிக்கணும். ஏன்னா நல்ல ஒரு மாற்றம் இல்லாததுனால தான் நம்ம லைஃப் என்னைக்காச்சும் மாறுமா, நம்ம லைஃப்பில் ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம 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 ஏமாந்து போகிறது தான். முதல் விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்ட்டு எல்லா மனிதர்களுக்குள்ளுமே ஒரு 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 ஆசைகள், ஒரு ஒரு விஷயம் இருக்கும். இதை நான் ஜெயிக்கணும், இதில் வந்து நான் சாதிக்கணும். சில பேருக்கு விளையாட்டுத்துறை மீது ஆசை இருக்கலாம், சில பேருக்கு வந்து அரசியல் மீது ஆசை இருக்கலாம், சில பேருக்கு வந்து கல்வி மீது ஆசை இருக்கலாம், சில பேருக்கு மீது ஆர்மி மேலே ஆசை இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு துறைகள்லையுமே ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஆசைகள் இருக்கும். அப்படி நம்ம ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு வரணும்னா ஒரு நல்ல அரசியல் நமக்கு கிடைக்கணும். எந்த ஒரு அதிகாரியுமே தவறு செய்யாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்னா அதுக்கு ஒரு நல்ல அரசியல் மாற்றம் இருந்தால் தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நமக்கு ஒரு நல்ல அரசியல் மாற்றம் வரும்னு நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு அரசியல் மாற்றம் வரணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம போடக்கூடிய ஓட்டுக்கு யார்கிட்டையுமே நம்ம காசு வாங்கக்கூடாது. முதல் விஷயம். இந்த கட்சிக்காரவங்க 200 ரூவா தராங்க, அந்த கட்சிக்காரர் வந்து 500 ரூவா தராரு, இன்னொரு கட்சிக்காரரு 2000 ரூவா தராரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொருத்தவங்களுமே மாறி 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 நம்ம ஓட்டுகளை வந்து பணத்துக்காக நம்ம விற்றோம்னா நாளைக்கு இருக்கக்கூடிய அந்த தலைமுறை ஒன்றுமே இல்லாமல் வெறும் பொட்டை காடில் தான் வாழ்வாங்கங்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையே உதாரணமாக இருக்குது. எத்தனையோ பேர் டிகிரி படிச்சிருக்கீங்க, ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்கான வேலைகளை தான் செய்கிறீங்களா அப்படிங்கிறத சிந்திச்சு பாருங்கள்.
ஒரு சாமானியனாக இருக்கக்கூடிய நான் பேசுகிறதுக்கான காரணம் என்னென்னா, நானும் இந்த உலகத்தில் இந்த நேரத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை, பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கான வழி நம்ம கிட்ட தான் இருக்குது. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு அரசியல்வாதிகளுமே நம்ம கிட்ட நடிக்கிறாங்க. அவங்க நடிக்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஏமாந்து ஓட்டு போட்டுறோம். அதுக்கப்புறம் 5 வருஷமும் நம்ம அவங்கள பார்க்கணும்னு நினச்சா கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, நம்மளை மதிக்காத ஒரு சூழ்நிலையை மட்டும்தான் அரசியல்வாதிகள் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நம்ம லைஃப்பில் என்னைக்கு நம்ம ஒரு விஷயத்தில் நம்ம ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறோமோ, நம்மளுடைய முயற்சியும் நம்மளுடைய விடாமுயற்சியும் நம்மளுடைய உழைப்பும் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்மளால் வெற்றி பெற முடியும். ஒவ்வொரு நேரத்துலையுமே நான் வந்து கமெண்ட் பாக்ஸை ஆன் பண்ணி விட்றேன். எல்லாருமே மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வணக்கம். ஒவ்வொருத்தவங்களுமே வீடியோஸ் வந்து நம்ம சேனல் வந்து ஒரு சினிமா கண்டென்ட்டாக ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான். ஆனால் அந்த சினிமா கண்டென்ட்டே நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம்னா அது வந்து நம்மளுடைய அதை போடுறதுனால என்ன யூஸ் அப்படிங்கிறது என் மனசுக்குள்ளே தோண ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால தான் நானும் மக்களுக்கு சில நல்ல விஷயங்களை எடுத்து பேசணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு நான் பேச ஆரம்பிச்சிருக்கிறேன். என்னுடைய சேனலை நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நான் வெறும் சினிமா கண்டென்ட் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். ஆனால் இனிமேல் நான் சினிமா கண்டென்ட் போடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை நான் எந்த மாதிரி கொண்டு போகலாம், எப்படி கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சேனலில் வந்து யார் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. ஸோ நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய பேர்களை வந்து போடுங்க. நீங்கள் யார் பார்க்குறீங்க, உங்கள் பேரை வந்து இது பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து சில விஷயங்களை வந்து எப்படி ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்னா, ஒவ்வொருத்தவங்கள்ட்டையுமே நல்ல ஒரு பிஸ்னஸ் இருக்கும். அதை எப்படி ப்ரொமோட் பண்ணுறதுன்னு தெரியாது. அப்படி ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை வந்து ஃப்ரீயாகவே ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். என்னுடைய சேனலில் இப்போ லாஸ்ட்டாக போட்டிருக்க ஷார்ட்ஸ் வீடியோவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதுக்கான நம்பர் கொடுத்துருக்குறேன். நீங்கள் எனக்கு பிஸ்னஸ்ன்னு மட்டும் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பிஸ்னஸை நான் ஃப்ரீயாகவே ப்ரொமோஷன் பண்ணித்தரேன். என் மூலயமா உங்களுக்கு ஒரு லாபம் வந்துச்சுன்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நிறைய பேர் வரீங்க, வந்து வந்துட்டு போகிறீங்க. ஆனால் வந்து நான் சொல்கிற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு வெற்றியை நோக்கி நம்ம போகும் பொழுது பல கஷ்டங்களை நம்ம சந்தித்து தான் ஆகணும். நம்ம லைஃப்பில் வந்து பல பல விஷயங்களை நம்ம முயற்சி பண்ணுவோம். பல விஷயங்களுமே நமக்கு தோல்விகளில் கொண்டு போய் நம்மளை சேர்க்கும். அப்படி என்னுடைய லைஃப்லையும் பல தோல்விகளை நான் சந்திச்சிருக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் தோல்விகளை மட்டுமே சந்திச்சிட்டு இருக்கிறேன். நான் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்களும் தோத்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்பீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு தோல்விக்கு பின்னாடியும் மிகப்பெரிய வெற்றி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு பல முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தோல்வியை நம்ம அடையும் பொழுது அந்த தோல்வி நமக்கு என்ன ஒரு பாடத்தை கற்று தரணும்னா, நம்ம செஞ்ச முயற்சிக்கான பலன் தோல்வியாக அமைஞ்சிருக்குது. ஆனால் நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை கற்றுருக்குறோம். நம்மளுடைய லைஃப்பில் நமக்கு தெரியாத ஒரு புது விஷயத்தை முயற்சி பண்ணி பார்த்துருக்குறோம் அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். எந்த தோல்விகள் வந்தாலுமே அது எல்லாமே ஒரு நாள் வெற்றியாக மாறும் அப்படிங்கிறதுல நீங்கள் முழு நம்பிக்கை வைக்கணும். நிச்சயமாக உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஆடியோ கிளியராக கேட்குதான்னு மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா நான் பேசுகிறேன், உங்களுக்கு ஆடியோ கேட்குதா இல்லையாங்கிறத நீங்கள் மெசேஜில் சொல்லலாம். நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் ஒரு விஷயத்தை நீங்கள் முயற்சி பண்ணும் பொழுது அந்த முயற்சி கண்டிப்பாக தோல்வி ஆகும் பொழுது நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும். அது என்னென்னா, நான் தோக்கலை, நான் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னுடைய லைஃப்பில் நான் ஒவ்வொரு முயற்சிகளையுமே எடுக்கிறது என்னுடைய அனுபவங்களை கற்றுக்கிறதுக்காக தான். நான் தோக்கும் பொழுது நான் தோத்துட்டுன்னு யாரும் சொல்லாதீங்க. நான் முயற்சி பண்ணி தோத்துட்டுன்னு வேணா சொல்லுங்கள். என்னுடைய முயற்சி ஒரு நாள் எனக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எந்த ஒரு ஆளாக இருந்தாலுமே யாராக இருந்தாலுமே முயற்சி பண்ணி தோத்தவங்க தான். தாமஸ் ஆல்வா எடிசனாக இருக்கட்டும், பில்கேஸ்டாக இருக்கட்டும், அம்பானியாக இருக்கட்டும், அதானியாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், ரஜினியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே எல்லாருடைய லைஃப்லையுமே நிறைய தோல்விகள் தான் இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அவங்க தோற்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு நேரத்துலையுமே ஒரு வெற்றிகள் அவங்கள நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது நிறைய பேர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கிற மாதிரியான தகவல்களை எடுத்து நான் பேச ஆரம்பிப்பேன். நான் பேசுகிற ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய உள்நோக்கமாக இருக்குதே ஒழிய வேறு எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. ஏன்னா என்னுடைய சேனலை வந்து 26,000 பேர் இருக்கும் பொழுது என்னுடைய சேனலை வந்து ஒரே ஒரு ஆள் தான் பார்க்குறாங்க அப்படின்னா, நான் வெறும் சினிமா கண்டென்ட் மட்டும் போட்டதுனால சினிமா கண்டென்ட் சம்மந்தமான செய்திகளை போடும்போது மட்டும்தான் என்னுடைய சேனல் வியூஸ் போகுது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நான் என்னுடைய லைஃப்பில் செஞ்ச தவறுகளை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னா, நீங்கள் யாராச்சும் யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா, அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் என்னுடைய நம்பரை வந்து இதுக்கு முன்னே இன்றைக்கி நான் லாஸ்ட்டாக போட்டிருக்க ஷார்ட்ஸில் வந்து என்னுடைய மொபைல் நம்பர் நான் கொடுத்துருக்குறேன். எந்த நேரமாக இருந்தாலுமே நீங்கள் கால் பண்ணலாம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரீயாகவே நம்ம சேனலில் வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவை அப்படின்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். இப்படி பல விஷயங்களை நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி நான் ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கேன்னா, யூடியூப் மூலமாக எனக்கு ஒரு ரெவன்யூ வருதுன்னா அதுக்கு காரணம் பொதுமக்களாக இருக்கிற நீங்கள் தான். அதனால தான் என்னுடைய சேனலில் வந்து நான் இனிமேல் சினிமா சம்மந்தமான கண்டென்ட்டுகளை போடாமல், நீங்களும் எப்படி முன்னேறுறது, உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எப்படி லாபம் எடுக்கலாம், நீங்கள் பண்ணுற தொழிலில் வந்து நஷ்டம் ஆகும் பொழுது அந்த பிஸ்னஸை எப்படி ப்ரொமோட் பண்ணலாம், எந்த மாதிரியான வழிகளில் உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் ப்ரொமோட் பண்ணிங்கன்னா உங்களால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ நம்ம வாழ்கிற நான் நிறைய விஷயங்களை மாற்றி மாற்றி பேசுகிறதுக்கான காரணம் என்னென்னா, என் மனசுக்குள்ளே இருக்கிற சில விஷயங்களை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, ஒரு நல்ல ஒரு அரசியல் அமைப்பு இருந்துச்சுன்னா, நல்ல ஒரு அரசியல் சூழ்நிலை இருந்துச்சுன்னா, எந்த ஒரு அதிகாரியுமே லஞ்சம் வாங்காமல் இருந்தாங்கன்னா, எல்லா அதிகாரியுமே நேர்மையானவங்களாக இருந்தாங்கன்னா, எலெக்ஷனுக்கு வந்து யாரும் ஓட்டு போடும்பொழுது பணம் வாங்காமல் இருந்தாங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளை போல ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் எங்கே போனீங்களாலுமே, எந்த ஒரு விஷயத்தை தேடி போனீங்களாலுமே அதில் லஞ்சங்கிற ஒரு வார்த்தை இல்லாமல் இல்லை. ஸோ அதனால தான் நீங்கள் யாராச்சும் இந்த நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே ப்ரொமோஷன் பண்ணி தரேன். உங்களுடைய நண்பர்கள் இருக்கலாம், நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எப்படி அவங்களுக்கு பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுன்னு தெரியாது, எப்படி பண்ணுனா அவங்களுடைய பிஸ்னஸை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்னு தெரியாது. அப்படி யாராச்சும் இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக என்னுடைய நம்பரை கொடுத்து அவங்கள காண்டாக்ட் பண்ண சொல்லலாம். முழுக்க முழுக்க இது ஃப்ரீ தான். எந்த ஒரு பேவும் வாங்கிக்கிட்டு நம்ம அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ண போகிறது கிடையாது. அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அந்த பிஸ்னஸுக்கு தகுந்த மாதிரியான வீடியோஸை மட்டும் அவங்க கொடுத்தாங்கன்னா போதும். நம்ம பேசி நம்ம சேனலில் போட்டு அது மூலயமா அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் வரும் பொழுது நம்மளை அவங்க நினச்சாங்கனாலே போதும். அவங்க நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருந்த மாதிரி. ஸோ நீங்கள் யார் பிஸ்னஸ் பண்ணாலுமே இலவசமாக நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணலாம் நம்ம சேனலில் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். டெய்லியுமே வந்து நான் இனிமேல் லைவில் வரப்போகிறேன். ஏதோ ஒரு டாப்பிக்கில் ஏதோ ஒரு விஷயத்தில் சாயந்தரம் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நான் உங்கள் எல்லார்ட்டையுமே பேசலான் இருக்கிறேன். முழுக்க முழுக்க வந்து இன்றைக்கி ஒரு 3 பேராக இருக்கிறவங்க நாளைக்கு 1000 பேர், லட்சம் பேர், கோடி பேர் என்னுடைய வீடியோஸை பார்க்குற மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களை நான் எடுத்து பேசணும்னு நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். இனிமேல் என்னுடைய சேனலில் வந்து சினிமா சம்மந்தமான கண்டென்ட்டை போடாமல் நல்ல விஷயங்களை, மக்களுக்கு எது தேவையோ, மக்கள் எந்த மாதிரியான விஷயங்களை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து போடலான்னு ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கிறேன். ஸோ உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது தெரியல. கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய சேனலை வந்து பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிற நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்கள்.
நம்மளுடைய சேனலுக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் தேவை. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய யூடியூப்லேருந்து வர ரெவன்யூவை வந்து நான் நல்ல விஷயங்களுக்கு தான் செலவு பண்ண போகிறேன். அதிகமான மக்களுக்கு உதவி செய்ய போகிறேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு என்னால் நிறைய பேருக்கு உதவி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னோடய வீடியோஸை வந்து தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு நேரத்துலையுமே ஒவ்வொரு மனிதனுக்குமே பல தோல்விகள், பல கஷ்டங்கள் வரும். அப்படி கஷ்டங்கள் வரும் பொழுது நீங்கள் ஒன்றே ஒன்று நினச்சிங்க, இந்த உலகத்தில் யாருமே கஷ்டம் இல்லாமல் வாழலை, எல்லாருமே கஷ்டத்தோடு தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீங்கள் எந்த விஷயத்தில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரியப்படுத்திக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு என்னுடைய மொபைல் நம்பரை கொடுங்க. அவங்க பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸுக்கான வீடியோஸை ப்ரொமோட் பண்ணி தரத்துக்கான ஃப்ரீயான ப்ரொமோஷனை நான் அவங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நம்ம எப்பவுமே தொடர்பில் இருப்போம். நல்ல விஷயங்களை கற்றுக்குவோம். நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஒவ்வொருத்தருமே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். இன்றைக்கி 2 பேராக இருக்கிற நீங்கள் நாளைக்கு 1000 பேராக இருப்பீங்க. யார் பிஸ்னஸ் பண்ணாலுமே என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாகவே என்னுடைய சேனலில் நான் ப்ரொமோஷன் பண்ணித்தரேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மன ஆரோக்கியத்தோட, மன சந்தோஷத்தோட தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக ஒவ்வொரு மாற்றமுமே ஒவ்வொரு இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்கும். பணத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களுமே ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து பணத்தை தாண்டி பல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத புரிய வைக்கும். பல லட்ச ரூபா பணத்தை பார்த்தோன்னா இன்றைக்கி 1000 ரூபா பணம் இல்லாமல் இருக்கிற சுச்சுவேஷனும் வரும். பல லட்ச ரூபா நம்மள்ட்ட இருந்திருக்கும், ஒரு நாள் பணமே இல்லாமல் இருக்கிற சுச்சுவேஷனும் நம்மள்ட்ட வரும். ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் வந்து நம்மளுடைய பிஸ்னஸ், நம்ம கற்று வச்சிருக்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு கை கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த லைவ் வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். எப்படி சொல்கிறது, வெற்றிங்கிற ஒரு கனியை பறிக்கணும்னா முயற்சிங்கிற பல விஷயங்களை நம்ம எடுத்து தான் ஆகணும். முயற்சி எந்த அளவுக்கு பண்ணுறோமோ நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை நம்ம அடைவோம். ஒரு பிஸ்னஸை நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் என்ன ஏற்றம் இருக்குது, என்ன மைனஸ் இருக்குது, என்ன ப்ளஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு பிஸ்னஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணாலுமே நம்மளுடைய கேரியரில் வந்து ஐயோ இந்த பிஸ்னஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா, இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணால் லாஸ் ஆகிடுமா, முதல் நாள் நம்ம ஒரு விஷயத்தை யோசிப்போம். ஓகே இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு யோசிப்போம். அடுத்த நாள் என்ன தோணுன்னா, ஐயோ இதை ஸ்டார்ட் பண்ணால் நம்மளால் வந்து நிச்சயமாக ஒன்றுமே பண்ண முடியாது, கண்டிப்பாக வந்து நம்மளால் இந்த பிஸ்னஸை வந்து ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போக முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் யோசிப்பீங்க. என்னோடய யூடியூப் சேனலும் அப்படி தான். நான் ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிக்கும் பொழுது நான் சென்னையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு எடிட்டராக இருந்தேன். எனக்கு மாதம் வந்து ஒரு 30,000 ரூபா சேலரி கொடுத்து என்னை வச்சுருந்தாங்க. நான் அந்த பிஸ்னஸ் அந்த வேலையை குவிட் பண்ணும் பொழுது அடுத்து நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது யூடியூப் சேனலை சூஸ் பண்ணேன். நான் ஊரில் வந்து யூடியூப் சேனலை ஃபுல்லாக வந்து வீடியோஸ், அதாவது சினிமா கண்டென்ட்டு வீடியோ போட்டேன், வாய்ஸ் ஓவர் போட்டேன், என்னுடைய வீடியோஸ் போட்டேன். அது எல்லாமே எனக்கு என்ன செஞ்சிச்சுன்னா ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே வந்து 1000, 2000, 3000, 4000 சப்ஸ்கிரைபர்னு வந்து அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா டக்குன்னு ஒரு 26,000 சப்ஸ்கிரைபர் கிட்ட இப்போ வந்துட்டாங்க. சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன ரெவன்யூ வருது. அந்த ரெவன்யூவை கூட நான் நல்ல நல்ல விஷயங்களுக்கு யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்குலாம் உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மெயின் தாட்டில் இருக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். நான் மட்டும் மாறுறது இல்லாமல் என் கூட சேர்ந்து யாரெல்லாம் பயணிக்கிறீங்களோ அவங்க எல்லாத்தையுமே கண்டிப்பாக பிஸ்னஸ் ரிலேட்டிவாக நல்லா கொண்டு போவேன். நீங்கள் வந்து நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுவீங்க. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா ஒரு டிஷர்ட் எடுத்து சேல்ஸ் பண்ணுவீங்க, ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுவீங்க. ஆனால் வந்து உங்களுடைய பிஸ்னஸை எப்படி ப்ரொமோட் பண்ணணும், உங்கள் ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு உங்களோட பிஸ்னஸை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் உங்கள் பிஸ்னஸை வந்து சின்ன லெவல்லே வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் யாராக இருந்தாலுமே என்னை காண்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். என்னுடைய நம்பர் கூட நான் சொல்கிறேன். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணுங்கன்னா, பிஸ்னஸ்னு மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு அதை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நான் உங்கள்கிட்ட ஃப்ரீயாகவே பேசுகிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலில் வந்து உங்களுடைய வீடியோஸை வந்து நான் ஃப்ரீயாகவே ப்ரொமோஷன் பண்ணி தரேன். நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா நான் ஹாப்பியாக இருந்த மாதிரி. நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறையா நிறைய பணம் நிறைய விஷயங்களை தாண்டி நம்ம வந்து ஒரு நல்ல நட்பு ரீதியில் நம்ம எல்லாருமே இருப்போம். நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு லைவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.